Hello friends, welcome to Nive Kirishi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸிபிஷன் தான். 7 அதிசயங்களும் ஒன்று கூடிய ஒரே இடம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் ஐயர் பங்களா கிருஷ்ணன் கோவில் கிரவுண்டில் தான் இந்த எக்ஸிபிஷன் நடக்குது. ஓகேங்களா? உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் இது தான். ஓகேங்களா? இது ஃபுல்லாமே கார் பார்க்கிங். இதில் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஸோ அங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு நேராக உள்ளே போக வேண்டியது தான். ஓகேங்களா? வாங்க டிக்கெட் வாங்க போகலாம். இங்கே டிக்கெட் கவுண்டரில் ஒரு பர்சனுக்கு 100 ருபீஸ் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீன பெருஞ்சுவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை தான் இங்கே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது பெருஞ்சுவர்னால நீளமாக இருக்குது. ஸோ உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் நம்ம வாங்கியாச்சு. இந்த பாருங்கள், இதுதான் டிக்கெட் 100 ருபீஸ்க்கு ஒரு ஆளுக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இவங்ககிட்ட வந்து டிக்கெட் கொடுத்தா அதை கிழிச்சு தருவாங்க. சின்னண்ணா இப்போ வந்து உள்ளே போனால் ஒரு சீன இதுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதை எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே ஒரு செட்டப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறு போகிற மாதிரி இதுக்குள்ளே தான் உள்ளே போகணும். என்ட்ரன்ஸ் இது தான். அந்த சீன பெருஞ்சுவருக்குள்ளே போகிற மாதிரி இந்த இது செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எண்டிங் பார்த்தீங்கன்னா ஜான்வரி 26 க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா வீக் எண்டில் போகாமல் வீக் டேஸில் தான் நாங்கள் போயிருக்கோம். வீக் டேஸ்னால கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால் ஃப்ரீயாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீன தேசத்துக்குள்ளேயே போய் வெளியே வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. சில பேர் போயிருப்பீங்க, சில பேர் போக வாய்ப்பு இருக்காது. ஸோ அவங்களுக்கான இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இதில் எது பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து உள்ளுக்க போகிற என்ட்ரன்ஸு ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் கட் பண்ணிட்டா நம்ம உள்ளுக்க எக்ஸிபிஷனுக்குள்ளே போயிடலாம். இது என்ட்ரன்ஸ் மட்டுமே இவ்வளோ பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா?
அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸிபிஷன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 7 அதிசயங்களும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து படிக்கிறத விட டைரெக்டாக பார்த்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேம்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸிபிஷன் தான் இதுன்னு நான் சொல்லுவேன். இதுதான் என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஈஃபில் டவர் தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருந்தது. லைட்டிங்லாம் செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த இது பக்கத்துலேயே எல்லாமே இருக்கும். தாஜ்மஹால் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து ஈஃபில் டவர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அந்த லைட்டிங் கொடுத்ததெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உள்ளே இருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கும், பிரமிட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? கொலஞ்சியம் இருக்கும். அந்த சைடு சாய் கோபுரம், கிறிஸ் தி ரிடீமர் அந்த சிலை அது இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றே நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் தெளிவாக காட்டுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சாய் கோபுரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு. உண்மையிலே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃப்ளவர்ஸாக வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாஜ்மஹால் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ டைம் ஆக ஆக தான் க்ரௌட் ஆகிட்டே இருக்குது. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்துக்கிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குது, சில்ட்ரன்ஸ்க்கு ஓகேவா இல்லையா அப்படின்றத நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொலஞ்சியம். ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு குழந்தைங்க வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு நாலேஜ்க்கு அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த எக்ஸிபிஷன் என்னையை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்து லைட் அங்கங்கே வச்சுருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கிளார் அடிக்கும் கேமராவுக்கு. ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எந்த மாதிரி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்ட் தி ரிடீமர் அந்த தான் உங்களுக்கு இவ்வளோ பெருசாக காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரமிட்ஸ், இதையுமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ரியாலிட்டி மாதிரியே இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த 7 அதிசயத்தையும் நான் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தது லைட்டோடு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து லைட் இல்லாமல் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஓகேங்களா? இதனோட டைமிங் பார்த்தீங்கன்னா 4 to 9. So 9 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் லைட்லாம் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதோட லாஸ்ட் டேட் வந்து ஜான்வரி 26 வரைக்கும் இருக்குது. ஸோ போய் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கலாம், இன்னும் டைமிங்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.